நேற்று வடகிழக்கு மாநிலங்களான அருணாச்சல், திரிபுரா இங்கெல்லாம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் பிரதமர் நரேந்திர மோடி. அங்கே போகும்பொழுது பல நலத்திட்டங்களை, கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடிக்கு மேற்பட்ட நலத்திட்டங்களை அங்கே தொடங்கி வச்சார். திரிபுராவில் திரிபுர சுந்தரி அம்மன் கோயில் அந்த புனரமைப்பு வேலைகள் அதையெல்லாம் தொடங்கி வச்சார். அதில் வந்து வழிபாடும் நடத்தினாருங்கிறது ஒரு பக்கம். அருணாச்சலில் அவர் பேசும் பொழுது என்ன சொன்னார்னா, இதுவரை ஒரு லட்சம் கோடிக்கு மேலே மத்திய அரசு இந்த மாநில வளர்ச்சிக்காக நிதி ஒதுக்கியிருக்கு. இது வந்து காங்கிரஸ் கட்சியில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஒதுக்கியதில் விட பதினாறு மடங்கு ஜாஸ்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
காங்கிரஸ் எப்பொழுதுமே கடினமான சவாலான பணிகளை வந்து கைவிட்டு விடுவதுங்கிறது அவங்களுடைய பழக்கம். முடியாததை முடித்து காட்டுவது பாஜகவின் வழக்கம் அப்படின்னு மோடி சொல்லியிருக்காரு.
ம்.
இதை எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் யூபிஏ ஆட்சி காலத்துல ஏ கே ஆண்டனி பார்லிமெண்ட்ல பேசுறார், சீனாக்காரன் நம்முடைய எல்லை பகுதியில உள்ள பூந்து ஆக்கிரமிக்கக்கூடிய அளவுக்கு வந்து பலமா இருக்கா, நம்மளால எதுவும் செய்ய முடியாது, செய்ய முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது என்று அமைச்சரே பார்லிமெண்ட்ல பேசினார்.
காரணம் நிதி இல்லை, அங்கே ரோடு போட முடியல,
நிதி இல்லை. ஆனால் இன்றைக்கு அதே அருணாச்சல பிரதேசத்துல எல்லையில கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுக்கு கிலோமீட்டர் தூரத்துல பார்டர் முழுக்க வந்து ஒரு பெரிய நான்கு ஃபோர் வே லேன், அது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு மட்டுமல்லாமல் ராணுவ உபயோகத்துக்கு பயன்படும், நாட்டின் எல்லையை செக்யூரிட்டி பாதுகாக்கும் என்று எண்ணக்கூடிய அளவுக்கு வந்து பெரிய உட்கணிப்பு அந்த பணியை ஆரம்பிச்சிருக்கார்.
இராணுவத்தில்
இது ஒண்ணு. இதே போல வடகிழக்கு மாநிலங்கள் மட்டும் இல்ல, நாட்டினுடைய எல்லா எல்லைகளையும் எப்படிப்பட்ட ஒரு நம்ம நினைத்து பார்க்க முடியாத பல பல ரயில்வே மேம்பாலங்கள், குகைகள், டன்னல்ஸ் எல்லாமே உலக சாதனை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதனுடைய அது பெரிய ஒரு கதையா வரும். ஆக உண்மையிலே சாதிச்சிருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நம்ம நாட்டுல மும்பையில வந்து தாஜ் ஹோட்டலுக்கு உள்ள புகுந்து அந்த டெரரிஸ்ட் வந்து கன் வச்சு சுட்டு கொல்றான். இது அப்ப நடந்தது. அதே போல பயங்கரவாத தாக்கல் நடக்கும்போது நாங்க என்ன செய்ய முடியும், பாகிஸ்தான் கூட போய் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. ஆனால் மோடி ஆட்சியில் என்ன ஆச்சு, அதே பயங்கரவாத தாக்குதல் நடத்தி முடித்த உடனே ஆபரேஷன் சிந்தூர், அவன் கெஞ்சினான், போற நிறுத்துங்க நிறுத்துங்க, அவன் கெஞ்சினான்.
நிறுத்துங்க,
இன்றைக்கு சிந்து நதி ஒப்பந்தத்தை திருப்பி மறுபரிசீலனை பண்ணுங்க, உலகம் முழுக்க போய் கெஞ்சிட்டு இருக்கான். முதல்ல நம்மகிட்ட கெஞ்சினான், உலகம் முழுக்க கெஞ்சிட்டு இருக்கான். ஆக செய்ய கடினமான செயல்களை செய்ய தயங்கியது, செய்யவே முடியாது என்று சொன்னது காங்கிரஸ். எல்லாத்தையும் சவாலாக எடுத்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடியது மோடி அரசு.
முடியாது
இதே போல பாருங்க, அந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்த போது அந்த ஜிஎஸ்டி நம்ம நாட்டுல வந்து அமல்படுத்துவது சாத்தியமே இல்லை. அது வந்து பல வருஷம் ஆகும்.
குறைஞ்ச ஒரு அஞ்சு பத்து வருஷமாவது ஆகும் என்றெல்லாம் சொல்லி சுப்பிரமணிய சாமி போன்ற பல பேர் பல பேர் வந்து ஆதாரத்தோட சொன்னாங்க.
ஈவன் காங்கிரஸே அது கிடப்புல தானே போட்டது, அவங்க தானே கொண்டு வரணும்னு நினைச்சது.
ஆமா, கொண்டு வரணும்னு நினைச்சது. மோடி வந்த பிறகு பெரிய அளவு எதிர்ப்பு தெரிவித்தார் சுப்பிரமணிய சாமி.
ம்.
அதுக்கு வந்து பல ஆஹ் அவர் சொன்ன ரீசன்ல வேலிடாவே இருந்தது. நமக்கே சந்தேகம் வந்து ரெண்டு வருஷத்துல எப்படி அந்த மாதிரி பண்ண முடியுமா சந்தேகம் வந்து, ஆனா செஞ்சு காமிச்சார். அதனால நம்ம என்னன்னா, நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்கன்னா, செய்வதை சொல்வோம் சொல்வதை செய்வோம் என்று சொல்ல மட்டும் செஞ்சா செய்ய மாட்டாங்க.
சொல்வதை செய்.
இந்த ஸ்லோகனை மட்டும் சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் அது திராவிட மாடல். எங்களால செய்யவே முடியாது என்று சொன்னால் அது காங்கிரஸ் மாடல். செய்யாத செய்ய முடியாத அளவுக்கு சேலஞ்சா உள்ளத்தை செஞ்சு முடித்து முடித்த பிறகு சொன்னால் அது மோடி மாடல். இதான் மூன்று மாடலுக்குள்ள வித்தியாசம் நான் பார்க்கிறேன். அதுவும் வந்து ஒரு இலக்கு நிர்ணயம் செய்து அந்த இலக்குக்கு முன்னதாகவே முடிக்கக்கூடியது மோடியுடைய பழக்கம். தொடர்ந்து எல்லா திட்டங்களும் அப்படித்தான். காஷ்மீர் பிரச்சனையை வந்து கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக அது இன்டர்நேஷனல் ப்ராப்ளமா மாற்றி தேவையில்லாம சிக்கல்ல மாட்டி விட்டது காங்கிரஸ். ஆனால் முன்னூத்தி எழுபதை நீக்கியது நீக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க, நீக்கியது மோடி அரசு. ஆகவே இப்படி பல உதாரணம் சொல்ல முடியும். முடியாததை முடித்து காட்டக்கூடிய ஒரு மனத்தின்மை மோடிக்கு இருக்கிறது. ஆஹ் சிவாஜி, சத்ரபதி சிவாஜிக்கு அவருடைய குரு வந்து ஒரு போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறார். அப்போ அவர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை தான், அது கடைசி வாழ்நாள் முழுக்க கடைபிடிக்கிறார். அது மராட்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அசாத்திய சாதாவே, எது முடியவில்லை என்று நினைக்கிறாயோ அதை செய்து காட்டு.
ஏ சாதவே.
இதுதான் அவருக்கு ஆசீர்வாதம் பண்றார். அப்ப சிவாஜிக்கு அடுத்தபடியாக சிவாஜி அதை போல செய்து காட்டினார். ஒரு சின்ன பையன், அவங்ககிட்ட ஆர்மி இல்லை, செல்வம் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஆனால் வந்து இந்தியாவை முழுக்க ஆட்சி செய்த முகலாயர் ஆட்சியை அசைச்சு பார்த்து ஒரு பெரிய மராட்டிய சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்துறார் சிவாஜி. அசாத்திய சாதாவே. அதே போல சாதிக்கவே முடியாது என்று நினைக்கக்கூடிய பல செயல்களை சாதித்து காட்டிக்கொண்டு இன்னும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார் அந்த சிவாஜி வழியில ஆஹ் மோடிஜி அவர்கள். அதைத்தான் இந்த செய்தி நமக்கு நினைவுபடுத்தி இருக்கிறது.